வணக்கம் மகளே. சென்னை அரும்பாக்கத்தில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் படித்து வந்த மாணவிதான் ஸ்ரீஜா, வயது இருபது. நேற்று உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். அங்கு பரிசோதித்ததில் அவர் ஏற்கனவே விழுந்து விட்டதாக தெரியவந்தது. இது குறித்து தகவல் அறிந்த ராமபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கினர். அரும்பாக்கம் தனியார் கல்லூரியில் படித்து வந்த ஸ்ரீஜா ராமபுரம் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் வசித்து வரும் மணிகண்டன், வயது இருபத்தி நான்கு என்பவரை காதலித்து வந்திருக்கிறார். இவருடைய காதல் இரு வீட்டாருக்கும் தெரியும். மணிகண்டன் தனியாக தொழில் செய்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் கடந்த வாரம் மணிகண்டனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்துள்ளார். அப்போது ஸ்ரீஜா தான் மணிகண்டனின் உடனிருந்து பார்த்தும் கொண்டுள்ளார். பின்னர் சிகிச்சை முடிந்து வீடு திரும்பிய நிலையில் மணிகண்டனுடனே அவருடைய தாயாரான ரேவதி மற்றும் ஸ்ரீஜா மூன்று பேரும் ராமபுரத்தில் உள்ள வீட்டில் ஒன்றாக வசித்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் நேற்று அதிகாலை வீட்டின் அறையில் இருந்த ஸ்ரீஜா மர்மமான முறையில் சடலமாக கிடந்துள்ளார். பதறிப்போன மணிகண்டன் ஸ்ரீஜாவை அருகில் இருந்த தனியார் மருத்துவமனையில் அனுமதித்துவிட்டு தன்னுடைய செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு தலைமறைவாகிவிட்டார். இதையடுத்து மணிகண்டனின் குடும்பத்தினர் ராமபுரம் காவல் நிலையத்துக்கும் அந்த இளம்பெண்ணின் குடும்பத்தாருக்கும் தகவல் தெரிவித்தனர். அதை கேட்டு அதிர்ச்சியடைந்த இளம்பெண்ணின் குடும்பத்தினர் மருத்துவமனைக்கு விரைந்து வந்தனர். அப்போது இளம்பெண்ணின் சடலத்தில் இடது கை கால்களில் காயங்கள் இருந்ததை பார்த்து அவர்கள் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் குற்றம் சாட்டினர். இந்த நிலையில்தான் மணிகண்டனுடன் தன்னுடைய மணிகண்டனும் தன்னுடைய செல்போனில் சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு தலைமறைவாகிவிட்டதால் அவர் மீது கடுமையான சந்தேகம் ஏற்பட்டது. இந்த நிலையில்தான் இளம்பெண்ணின் மரணம் குறித்து மணிகண்டனின் பெற்றோரிடமும் போலீசார் தற்போது விசாரித்து வருகிறார்கள். பிரேத பரிசோதனைக்காக இளம்பெண்ணின் சடலமானது கே கே நகர் அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தீவிரமான விசாரணை நடத்தி வந்த போலீசார் தப்பிச் சென்ற மணிகண்டனை பிடித்து கைது செய்துள்ளனர். அவரிடம் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் நேற்று இருவருக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டதில் ஸ்ரீஜா தற்கொலை செய்து கொண்டார் எனவும், ஆனால் ஸ்ரீஜாவுக்கு உயிர் இருப்பதாக நினைத்த மணிகண்டன் அவரை உடனடியாக மருத்துவமனையில் சேர்த்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றதாகவும் தெரியவந்துள்ளது. மேற்கொண்டு நடத்தப்பட்டு வரும் விசாரணையில்தான் ஸ்ரீஜா எதற்காக தற்கொலை செய்து கொண்டார், அவர்களுக்குள் என்ன விதமான வாக்குவாதம் நடைபெற்றது என முழு பின்னணி என்பது என்பது தெரியவரும் என போலீசார் தரப்பிலிருந்தும் தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது.